உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளலார் வடலூர் பார்வதிபுரத்தில் கட்டிய தர்மசாலை மற்றும் ஞானசபையை ஒட்டியுள்ள 60 ஏக்கர் காலி இடம், அதாவது வள்ளல் பெருமானாருடைய மொழியில் கூறுவதேயானால் பெருவெளியை பெருவெளியாகவே வைத்திருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து சன்மார்க்கர்களும் தமிழ்நாட்டினுடைய பிரதானமான மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் எல்லாமே வலியுறுத்திட்டாங்க. இதற்கு ஏன் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு காரணம் வந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேவை வந்தது அப்படின்னு வந்து பார்த்தா, திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திமுக அரசு வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் ஒன்று அமைக்கப்படும் அப்படின்னு சட்டமன்றத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ வடலூரில் ஒரு வள்ளலார் தொடர்பாக சர்வதேச மையம் வரப்போகுது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக சன்மார்க்கர்களும் வள்ளலாரை பின்பற்றுபவர்களும் வள்ளலார் பற்றிய ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு வரக்கூடியவங்களாம் தொடர்ந்து மகிழ்ச்சியில் இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகுதான் தெரிந்தது அது அந்த 60 ஏக்கர் காலி இடத்தில் பெருவெளியில் அமையப் போகிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தொடர்ந்து அதற்கு மறுப்பும் அந்த இடத்தை மாற்றி வெளியிடத்தில் கட்டுமாறு கோரிக்கையும் தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்திற்கு பிறகு வந்து பார்த்தா ஏதோ சர்வதேச மையத்திற்கு எதிர்ப்பு போன்ற ஒரு துணியில் வந்து சிலர் பொய்யான பரப்புரைகள்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. சர்வதேச மையத்தை 100 கோடி இல்லை 1000 கோடி ரூபாயில் கூட அமையுங்கள் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கை. ஆனால் அது பெருவெளிக்குள் செய்ய வேண்டாம் என்பதற்கு இரண்டு காரணங்களாக வள்ளல் பெருமானாருடைய அவருடைய எழுத்து ஆவணங்கள், அதே போல் அவருடைய உபதேசங்கள், உரைநடை ஆகிய பகுதிகளிலெல்லாம் வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டது அந்த காலியிடம் காலியிடமாக பெருவெளியாகவே இருக்க வேண்டும். அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அந்த பெருவெளி என்பது நடராச பெருமானார் சிவகாமவல்லி தாயாரோடு வந்து நடனம் புரியக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். அதே போல எள் விழுந்தால் எள் எடுக்கக்கூட முடியாத அளவிற்கு அங்கே கூட்டம் வந்து கூடும் என்பதால் அந்த இடம் காலியாகவே பெருவெளியாகவே இருக்க வேண்டும் என்று காரணத்தை சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு ஞானியருடைய இடத்திலும் அந்த ஞானியர் என்ன கொள்கைகளை முன்வைத்தார்களோ அதன் அடிப்படையில் தான் அந்த வழிபாட்டு மையம் அமைய வேண்டும். அதை ஒட்டிய அதை சார்ந்த அமைப்புகள் கட்டுமானங்கள் இருக்க வேண்டும் என்பது உலக நியதி. இப்போ மெக்கா மெதினாவில் எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகம் என்ன குறிப்பிட்டாரோ அதன் அடிப்படையில் தான் அது செயல்படுகிறது. நீங்கள் ரோம் நகரத்தில் சர்ச்சை எடுத்துக்கொண்டால் அதன் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. அதே போல் நீங்கள் வந்து பெரிய பெரிய மகான்கள் அவர்கள் என்ன கொள்கையை வலியுறுத்தினார்களோ, எடுத்துக்காட்டாக இன்னும் கூட சொல்லலாம், நீங்கள் மகாத்மா காந்தி பிறந்த அந்த மாநிலமான குஜராத்தில் மதுவிலக்கை அமல்படுத்தியிருக்காங்க. இது வந்து மதுவிலக்கு நீண்ட நெடுங்காலமாக அங்கே அமலில் இருக்கிறது. கள்ள சந்தையில் விற்கிறாங்க, அப்புறம் அரசே வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி கொடுக்குது என்பது அது வேறு. ஆனால் மகாத்மா காந்தியினுடைய கொள்கைகளுக்கு மதிப்பளித்து ஒரு மாநிலமே மதுவிலக்கு கொள்கையை பின்பற்றிட்டு வருதுன்னு பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசும் வள்ளலாருடைய நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மதுக்கடையை வந்து விடுமுறை இங்கே விடுகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் நாம. அதே போல் புலால் உள்ளிட்ட இந்த மாமிசம் என்கிற இந்த நான் வெஜிடேரியன் அதையும் வந்து அதற்கு ஒரு நாள் வந்து விடுப்பு அளிக்கப்படுதுன்னு பார்க்கிறோம். ஆக ஒரு கொள்கைகளுக்கு மதிப்பளித்தே இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் சமூகத்தில் நடத்தப்படுவது வழக்கமாக இருக்குது. அப்படி பார்த்தா வள்ளல் பெருமானாருடைய இந்த வழிகாட்டுதல் மற்றும் அவருடைய உத்தரவு என்னன்னா, அந்த இடத்துல பெருவெளி பெருவெளியாகவே இருக்க வேண்டும் என்பதுதான். இதைத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் சார்ந்த அனைவருமே, அறிவார்ந்த அனைவருமே தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாங்களே தவிர எந்த இடத்திலும் சர்வதேச மையம் கூடாது என்று சொல்லவே கிடையாது. சரிங்களா? ஆனால் அதே வேளையில் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இன்று கிடைத்த தகவல் என்னன்னா, இத்தனை கோரிக்கைகள், குறிப்பாக பெருவெளியில் வேண்டாம், வேறு இடத்தில் சர்வதேச மையத்து கட்டுமானத்தை கட்டுங்கள் என்று தமிழ்நாட்டினுடைய முக்கியமான எதிர்க்கட்சி தலைவரான அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி ஐயா அவங்க ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கட்சிகளில் ஒன்றாகிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் ஐயா ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பழ நெடுமாறன் ஐயா, இந்தியாவின் மிக மூத்த ஒரு அரசியல் தலைவர், அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் என்னும் புரட்சி நெருப்பு என்கிற ஒரு நூலையும் எழுதியவர் வந்து பழ நெடுமாறன் ஐயா அவர்களும் அந்த பெருவெளியில் அமைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவரும் மூத்த அரசியல் தலைவரும், அதே போல் நீங்கள் தெய்வத்தமிழ் பேரவை என்கிற பேரவையை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய பெ. மணியரசன் ஐயா அவர்களும் விரிவான அறிக்கையும், அதே போல அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கி. வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் அறிக்கை விட்டதோடு இது தொடர்பாக நடந்த போராட்டத்திலும் அவர் வந்து கலந்துகிட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். இது தொடர்பாக காணொலிகளும் அவர் வெளியிட்டிருக்கார். அதே போல தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கட்சியாக தற்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளையோர்களை கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் இதற்கு விரிவான அறிக்கையை வெளியிட்டதோடு அந்த போராட்ட களத்திலே தமது தம்பி தங்கைகளை கலந்து கொள்ள செய்திருந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் பெருவெளிக்குள் கட்டுமானம் கூடாது என்பதை வலியுறுத்தியிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த அதனுடைய நிறுவனர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் இதை காணொலி பேட்டியாக குறிப்பிட்டிருந்தாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அதனுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஐயா அவர்களும் விரிவான அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. உலகெங்கிலும் இருந்து சன்மார்க்கர்கள் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு குரல்னா பெருவெளிக்குள் கட்ட வேண்டாம் என்கிற எதிர்ப்பு குரலும், வேறு இடத்தில் நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்ற ஆதரவு குரலும் இரண்டுமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம் நாம. இது மட்டும் இல்லாம சன்மார்க்கர்கள் வந்து கடலூரில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமே நடத்தினாங்க. பேரணியாக நடந்து சென்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தாங்கன்னு பார்க்கிறோம் நம்ம. தொடர்ந்து காணொலிகள் வாயிலாகவும் சமூக ஊடக பதிவுகள் வாயிலாகவும் ஏராளமான அளவில் இந்த கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டு வருது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய மிக மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய தற்பொழுது கிளை செயலாளராக இருக்கக்கூடிய கண்ணப்பன் ஐயா அவர்கள், அவர் அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து திமுகவிலே மிகவும் வந்து ஒரு பரிச்சயமானவர். அறிஞர் அண்ணாவிற்கு நேரடியாக அறிந்தவர், கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் அறிந்தவர். அவர் வந்து கடந்த வாரம் திங்கட்கிழமை நேரில் சென்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவங்ககிட்ட மனு கொடுத்துட்டு, அதே போல் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணையர் அவர்கிட்ட கொடுத்துட்டு பெருவெளிக்குள்ள கட்டாதீங்கப்பா என்று அறிவுறுத்திட்டு வந்திருக்காரு. அவர் திமுகவினுடைய மிக மூத்த நிர்வாகி. அதே போல இவற்றுக்கு எல்லாம் சிகரம் வைத்தாற் போல நீங்கள் இந்த உலகத்தில் எந்தெந்த மூலையிலிருந்து யார் இதை சொன்னாலும் கூட இவற்றுக்கெல்லாம் மிக ஆதாரமாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்வதிபுரம் மக்கள். இந்த பார்வதிபுரம் மக்கள் தான் 106 ஏக்கர் நிலத்தை, 80 காணி நிலத்தை வந்து வள்ளல் பெருமானாருக்கு தானக்கரையம் செய்து கொடுத்தவங்க. அந்த பார்வதிபுரம் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உள்ளே எந்த கட்டுமானமும் கட்டக்கூடாது, வள்ளல் பெருமானார் கூறியதைப் போல வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் மக்களை, பார்வதிபுரத்தைச் சேர்ந்த அரசியல் இயக்கங்களிலும் தொடர்புடைய திரு பார்த்திபன் அவர்கள், அதற்கு பிறகு திரு சக்கர ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் காணொலியிலேயே கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நம்முடைய இயற்கை உண்மை மற்றும் TNTV Tamil ஊடகம் காணொலியில் சக்கர ராமகிருஷ்ணன் ஐயா விரிவான தெளிவான ஒரு அறிக்கையே கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உள்ளே கட்டாதீங்க, வெளியே வந்து சாலைக்கு வடக்கு புறமாக, நெய்வேலி சாலைக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு 40 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்புல இருக்கு, அதை எடுத்துட்டு அங்கே கட்டுங்க அப்படின்னால அவங்க அறிவுரை சொல்லியிருந்தாங்க. இந்த பார்வதிபுரம் மக்களுடைய சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய தைப்பூச திருநாளுக்கு முதல் நாள் கொடியேற்றம் நடக்கும் இல்லைங்களா, அந்த வெள்ளை மஞ்சள் கொடி வள்ளல் பெருமானாருடைய கொடி, அந்த கொடியை எடுத்து வந்து கொடுத்து ஏற்றச் சொல்கிற வழக்கம் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் மக்களிடம்தான் இருக்கிறது. அந்த முறை பார்வதிபுரம் மக்களிடம்தான் இருக்கிறது. அந்த உரிமை பார்வதிபுரம் மக்களிடம்தான் இருக்கிறது. இது வள்ளலார் காலம் தொட்டு அந்த இடத்தை தானக்கிரம் கத்கிரயம் கொடுத்த பார்வதிபுரம் மக்களுக்கு இந்த மரியாதையை ஆண்டாண்டு காலத்திற்கு வள்ளல் பெருமானார் கொடுத்திருக்காருன்னு பார்க்கிறோம். எனவே இறுதி முடிவெடுக்கக்கூடியவர்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் மக்கள் தான். அந்த பார்வதிபுரம் மக்களுக்கே இதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் இது ஒரு ஆளும் கட்சி திமுகவே இவ்வாறு செய்கிறது. இத்தனை கோரிக்கைகள் வலியுறுத்தியும் கூட இவற்றையெல்லாம் தாண்டி அலட்சியம் செய்து கொண்டு செய்கிறதே என்கிற வருத்தத்தில் தான் பார்வதிபுரம் மக்கள் இருக்காங்க. இன்னும் அரசுக்கு எதிராக நாம் வந்து கருத்து கூற வேண்டுமா என்கிற தயக்கத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வள்ளல் பெருமானார் என்ன சொன்னாரோ அதன்படி நடக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் எல்லாமே முன் வச்சிருக்காங்க. இதுக்கிடையில் வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்கான அடிக்கல் நாட்டு விழா அல்லது பூசை விழா ஏதோ நடப்பதாக தகவல் தெரிகிறது. இப்பொழுதும் காலதாமதமாகிவிடவில்லை. பூசையோ அடிக்கல்லோ அது என்ன முன்னேற்பாடாக இருந்தாலும் கூட வள்ளல் பெருமானாருடைய உத்தரவுக்கு அவருடைய ஆவணத்திற்கு மாறாக அந்த ஆவணங்களில் அவர் சொல்வதையெல்லாம் திரித்து சில பேர் கூறியதை தவறாக திரித்து கூறியிருக்கிறார்கள். பெருவழின்னா அதுக்கு ஒரு தப்பான அர்த்தம் கொடுக்குறாரு, வடதிசை அப்படின்னா அதுக்கு ஒரு தவறான ஒருத்தர் பொருள் கொடுக்குறாரு, அதே போல் இடுக்கு என்பதற்கு ஒரு மிக தவறான பொருள் கொடுக்குறாரு. பெருமானார் சொல்லாததையெல்லாம் சொல்வதைப் போல ஒரு பொய்யான பிழையான தகவல்களை எல்லாம் அரசுக்கு கொடுத்து இந்த செயல்பாடுகளெல்லாம் நடக்கின்றன என்பதுதான் நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். எனவே வள்ளல் பெருமானாருடைய கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது அவருடைய விருப்பத்திற்கு மாறாக செய்கின்ற செயல்களெல்லாம் எப்படி நடந்திருக்கின்றன என்பதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக வள்ளல் பெருமானார் குடமுழுக்கு போன்ற ஒரு விழாவை அங்கே வடலூரில் நடத்துவதற்காக அந்த காலகட்டம் வந்தபோது அங்கே எதிர்த்த மாதிரி வந்து ஒரு கூரை கொட்டகை அமைத்திருக்கிறார்கள். அதை வள்ளல் பெருமானார் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதையும் தாண்டி அதை அமைச்சிட்டு போயிட்டாங்க. வள்ளல் பெருமானாருக்கு உடன்பாடு இல்லை. ஞானசபைக்குள் சென்று அமர்ந்து பெருமானாரிடம் வேண்டிவிட்டு அவர் வந்து சென்றுட்டாங்க. அன்று வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடி இடித்து அந்த கொட்டகை தீப்பற்றி எரிந்திருக்கிறது. கொட்டகை தீப்பற்றி எரிந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த தீ பிற குடிசைகளுக்கு பரவிவிடாமல் தடுப்பதற்கு ஏற்ப உடனே மழையும் பொழிந்திருக்கிறது. அந்த கொட்டகை இருந்த சுவடு இல்லாமல் போயிருக்கிறது என்கிற வரலாறுகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. எனவே எங்களால் இயன்றவரை நாம் சொல்வதை சொல்லிவிட்டோம் என்பது மட்டும்தான் மீண்டும் இந்த நேரத்தில் நம்மால் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. காரணம், இதில் நமக்கு தனிப்பட்ட எந்த விதமான விருப்பு வெறுப்புகளும் அரசின் மீதோ இந்து சமய அறநிலையத்துறை மீதோ அல்லது எவர் மீதும் நமக்கு கிடையாது. ஏனென்றால் நாம் வந்து அடிபணிவதும் அஞ்சுவதும் வள்ளல் பெருமானாருக்கும் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு மட்டும்தான் என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறோம். எனவே அவர்கள் எம் மனத்தில் இட்ட கட்டளையாகவே நாம் தொடர்ந்து இதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இதை தவிர நமக்கு வேறு எந்த விதமான எண்ணங்களும் கிடையாது, வேறு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். எனவே சொல்வதை சொல்கிறோம், தொடர்ந்து சொல்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் மீண்டும் நினைவுறுத்திக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலிகளை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.